வணக்கம், வைத்தியர் KANAGAMARIAPPAN. மூளை சூடு ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை மூளை சூ அதாவது நமக்கு வந்து ஞாபக சக்தி கம்மியாக இருக்குது, தினைக்கும் உடம்பு சூடு ஜாஸ்தியாகுது, அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து தற்சமய தீர்வு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாரத்தில் ஒரு ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அதாவது எண்ணெய் தேய்ச்சின்னா அந்த விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மூணுமே ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா கலந்துட்டு நல்லா உச்சியில் வச்சு தட்டிட்டு மண்டவரில் ஃபுல்லாக பறக்கி நல்லா அரைக்கி தேய்ங்க. அரைக்கி தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் வெயிலில் போய் நில்லுங்க. வெயிலில் போய் நின்று நிற்கும் போது நம்ம கண்ணில் இருக்க நரம்புகள் நல்லா வந்து குளிர்ச்சி கொடுக்கும். அதேமாரி கண்ணோட சக்தியும் வந்து நல்லா வந்து பார்வை குறையுது, நல்லாமே வந்து பார்வைத்தன்மை நல்லா கூடும், டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம், தூக்கம் நல்லா கொடுக்கும். அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன மாதிரி வாரத்தில் ஒரு ஒரு நாளைக்கு மட்டும் செய்யுங்க. ஒரு மூணு வாரம் செய்யுங்க. அவ்வளோ உடம்பு நல்லா இதாக இருக்கும், மூளை சூடும் நல்லா குறையும், உடம்பு சூடும் நல்லா குறையும். இதை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பல பல வீடியோகள் நான் வந்து சென்ட் பண்ண முடியும். சரிங்களா?